கி. வீரமணி வீட்டில் நடந்த வடகலை, தென்கலை தகராறு அடிதடியை பார்ப்போம் இந்த காணொளியில். பார்ப்பனர்களில் வடகலை, தென்கலை என இரண்டு பிரிவு இருந்து மோதிக் கொள்வதை பத்திரிகையில் வாசித்திருப்போம். கி. வீரமணி கும்பல் அதை பகடி செய்து தம் பத்திரிகையில் செய்தி போடுவார்கள். அதேபோல் அதே மாதிரியான அடிதடி கி. வீரமணியின் வீட்டிலும் நடந்துள்ளது. 26 மார்ச் 20 நாள் விடுதலையில் கடலூர் கி. கோ நூற்றாண்டு விழாவில் தமிழர் தலைவர் ஆசிரியர் உரை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. கி. வீரமணியின் உடன் பிறந்த மூத்த சகோதரரே இந்த கி. கோ என்கிற கி. கோவிந்தராசன் என்கிற நபர். அவருக்கு தான் நூற்றாண்டு விழா. கழக தொண்டர்கள் வாயைக் கட்டி வயிற்றைக் கட்டி நன்கொடை தர கி. வீரமணி தம் குடும்பத்தாருக்கெல்லாம் நூற்றாண்டு விழா கொண்டாடி அழகு பார்த்துள்ளார். ஊரான் வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே எனும் பழமொழி கணக்காக. இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய ஈனத்தனம். அந்த கூட்டத்தில் கி. வீரமணி பேசியது தான் முக்கியம். கி. வீரமணி சொன்னது தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்கிற உப தலைப்பின் கீழ் வந்துள்ளது. அதில் கூறியதாவது: ஒரு முறை ஐயா ஈ.வே. ராமசாமி அவர்கள் சேலத்தில் உரையாற்றும் பொழுது, திமுக காரர்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை நான் முழுமையாக நம்பமாட்டேன். ஏனென்றால் தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று சேலத்தில் பேசிய அந்த உரை விடுதலை இல் வெளிவந்தது. அவ்வளவு தான். எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பம். எங்கள் வீடு சாதாரண வீடுதான். அந்த வீட்டில் எனக்கு தனிப்பகுதி, அண்ணன் அவர்களுக்கு தனிப்பகுதியாக இருக்கும். அன்றிலிருந்து நான் அண்ணன் கோவிந்தராசன் அவர்களிடம் பேச மாட்டேன். சின்ன அண்ணனிடம் பேசுவேன், அண்ணியிடம் பேசுவேன். என்றைக்கு நாங்கள் இருவரும் பேசினோம் என்றால், பல ஆண்டுகள் கழித்து ஐயாவும் அண்ணாவையும் சந்தித்து ஊர்வலமாகச் சென்று நானும் அண்ணா அவர்களை சந்தித்த பிறகுதான் இருவரும் பேசினோம். இது எங்களுக்குள் உள்ள முரட்டுத்தனம் இல்லை. ஒரு இயக்கத்தில் தலைமைக்கு கட்டுப்படுவதுதான், கொள்கைக்கு கட்டுப்பட்டுவதுதான் இராணுவ கட்டுப்பாடாகும். அதனால் எங்களுக்குள் பாசம் இல்லை என்பது கிடையாது என்கிறார் கி. வீரமணி.
ஈ.வே. ராமசாமி திமுக காரனை நம்ப மாட்டேன் என கூறியது ஒரு குடும்பத்தை இரண்டுபடுத்திவிட்டது என தானே சொல்ல வேண்டும். இரத்த உறவுகளை எல்லாம் பிரிக்கிற இழிவான வேலையை தானே செய்துள்ளது. அந்த தரங்கெட்ட வேலையையும் கி. வீரமணி பெருமையாக பீத்திக் கொள்கிறார். இராணுவ கட்டுப்பாடு என ஈ.வே. ராமசாமி கூறியதென கி. வீரமணி கூறிய தகவல் பெருமையா? சிறுமையா? கொள்கை என்கிற பெயரில் குடும்ப உறவுகளை சிதைக்க வழி கோலிடுபவன் தலைவனாக எப்படி இருக்க முடியும்? இவருக்கு எப்படி மக்களை பேதமின்றி ஒற்றுமையாக நல்லிணக்கத்துடன் வாழ சொல்லக்கூடிய தகுதியும் எப்படி இருக்கும்? ஈ.வே. ராமசாமியின் பேச்சை கேட்டதும் பைபிள் வாசகம் தான் ஞாபகத்திற்கு வந்தது. மத்தேயு 10 வசனம் 37 இல் கூறப்பட்டது. என் மேல் காட்டும் பாசத்தை விட தன் அப்பாவிடமோ அம்மாவிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்கு சீஷனாக இருக்க முடியாது. என்மேல் காட்டும் பாசத்தை விட தன் மகனிடமோ மகளிடமோ அதிக பாசம் காட்டுகிறவன் எனக்கு சீஷனாக இருக்க முடியாது. ஆக மதவாதிகளின் போதனைகளுக்கு சளைத்ததல்லவே ஈ.வே. ராமசாமியின் போதனையும் அருள்வாக்கும். அயோக்கியத்தனமான அருள்வாக்கு எனலாம். ஈ.வே. ராமசாமியைப் போல் தானே ஒவ்வொரு கட்சி தலைவனும் நினைப்பான். மாற்றான் கட்சியினரை நம்பாதே என சொல்வான். ஒவ்வொரு சாதி தலைவனும் நினைப்பான். அடுத்த சாதிக்காரனை நம்பாதே என்பான். ஒவ்வொரு மதவாதியும் அவ்வாறாக நினைத்து சக மதத்தவனிடம் மோதலை கடைபிடிப்பான். இவ்வாறாக மனித மனம் இருந்தால் எங்கிருந்தடா வரும் ஒற்றுமை என கேட்கக்கூடிய அறிவு ஆசிரியர் என சொல்லிக் கொள்கிற கி. வீரமணிக்கே இல்லையே. எப்படி இருக்கும்? தலைவன் என சொல்லிக் கொண்ட ஈ.வே. ராமசாமியிடமே இல்லையே. ஒரு வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பிக்கும் என இருவருக்கும் இரு வேறு பகுதிகளாம். இருவரும் ஒருவரிடம் ஒருவர் பேசிக் கொள்ள மாட்டார்களாம் பல ஆண்டுகளாய். காரணம், இவர் அண்ணாதுரை வழியாம், அவர் பெரியார் வழியாம். தலைவர்கள் இருவரும் பகையாளிகளாம். அதனால் தொண்டர்களும் அவ்வழியாம். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருந்தாலும் பிரிவு தானாம். என்னையா அறிவொழுக்கம் இது? என்னையா நியாயம் இது? உங்களுக்கு எல்லாம் சாதிரீதியாக மதரீதியாக பிளவுபட்ட மக்களை விமர்சிக்கிற தகுதி ரோமமளவேனும் உள்ளதா? ஒரு வேளை அண்ணாதுரையும் ஈ.வே. ராமசாமியும் தங்கள் பிரிவினை கைவிடாமல் போயிருந்தால் இன்றைக்கும் எதிரிகளாக தானே பார்த்து இருவரையும் பின்பற்றும் கூமுட்டை தொண்டர்கள் இருந்திருப்பார்கள்.
அதாவது தான் சாதாரணமாக திமுக காரர்களோடு தொடர்பு வைத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை நான் முழுமையாக நம்பமாட்டேன். ஏனென்றால் தலைமைக்கும் கொள்கைக்கும் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொன்னது ஒரு குடும்பத்திற்குள் எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தி உள்ளது என ஈ.வே. ராமசாமி அறிந்திருப்பாரா? சொத்து பிரச்சனை காரணமாக கல்வி அறிவில்லாத அண்ணன் தம்பியினை வெட்டி கொல்கிறான். கேவலம் பணத்திற்காக அண்ணன் தம்பிக்குள் சண்டையா? ஒருவனை ஒருவன் வெட்டி சாய்ப்பது தகுமா என பாடமெடுக்க வேண்டிய பகுத்தறிவு கொள்கை இராணுவக் கட்டுப்பாடு என்கிற பெயரில் ஒரு குடும்பத்தையே இரண்டுபடுத்தியுள்ளது. சொத்துக்காக முட்டாள்தனமாக அடித்து கொள்ளும் படிக்காத இரண்டு பேருக்கும் கொள்கை என்கிற பெயரில் தம் சகோதரரை பல்லாண்டு காலம் விரோதத்தன்மையுடன் பார்த்து ஒரு வீட்டுக்குள் இருந்து கொண்டே பேசாமலே இருந்த படித்த கி. வீரமணிக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது? கி. வீரமணி பெருமையாக பேசிக் கொண்டதற்கு பின்னால் எத்தனை சிறுமைத்தனங்களும் அறிவுக்கு ஒவ்வாத அயோக்கியத்தனங்களும் உள்ளது. இதன் மூலம் நாம் அறியக்கூடிய தகவல் யாதென்றால் நமக்கெல்லாம் போதனை செய்யக்கூடிய தகுதி இவர்களுக்கு இல்லை என்பதே.